ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது, மாதம் மாதம் வரக்கூடிய ஏகாதசியை காட்டிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி மட்டும்தான் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறோம். ஏன் மற்ற ஏகாதசிகளை காட்டிலும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியை தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வைகுண்டம் அப்படின்றது நம்மளுடைய சொர்க்கத்திற்கு போகக்கூடிய ஒரு மோட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையை தான் வந்து வைகுண்டம் அப்படின்னு சொல்லுவோம். மாதங்களில் மார்கழி ரொம்பவே மங்களகரமான மாதமாக சொல்லப்படக்கூடியது. இந்த மார்கழியில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது தாங்க. ஏகாதசி விரதத்தை பற்றி நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அதாவது ஏகாதசியில் விரதம் இருந்தாலே அளவில்லாத நன்மைகள் வந்து கிடைக்கும். அதுவும் கிருஷ்ணனுக்கு ரொம்பவே பிடித்தமான இந்த மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மகத்துவமான இந்த மார்கழியில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில் மட்டும்தாங்க சொர்க்க வாசலானது திறக்கப்படக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வானது ஏற்படும். இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா அனைவருமே வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் வரக்கூடியதுனால ரொம்பவே எதிர்பார்ப்போடு வந்து காத்துட்ருக்கக்கூடியது. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எப்போ வருது, என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்தால் நமக்கு அதிர்ஷ்டம், செல்வ வளம் எல்லாம் கிடைக்கும், பெருமாளுடைய அருளாசி கிடைக்கும் அப்படின்றத பற்றின டீட்டெயில்டான விஷயத்தை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே நிறைய மாற்றங்களை எல்லாம் எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு ஜனவரி மாதத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக கடகம் ராசி அன்பர்கள் நீங்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் கடகம் ராசியானது காணப்படுதோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். விரதங்களிலேயே ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. ரொம்ப உயர்வான ஒரு விரதம் அப்படின்னு இந்த ஏகாதசி விரதத்தை தான் வந்து சொல்லுவாங்க. பெருமாளுடைய அருளாசியை பெற வேண்டி கடைபிடிக்கப்படக்கூடிய ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ஏகாதசி திதியில துவங்கி துவாதசி திதியில வந்து நிறைவு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஸோ பாவங்கள் போக்கி மோட்சம் தரக்கூடிய விரதம் அப்படின்னு ஏகாதசி விரதத்தை வந்து சொல்லுவாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டும் கிடையாதுங்க, வாழும்போதே அளவில்லாத ஏராளமான நல்ல பலன்களை தரக்கூடிய விரதமும் இந்த ஏகாதசி விரதம் தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து வெற்றிகள் கிடைப்பதற்கும், செல்வங்கள் சேர்வதற்கும், நோய்கள் நீங்குவதற்கும், பல்வேறு விதமான பிரச்சனைகள் தீர்வதற்கும் இந்த ஏகாதசி விரதத்தை வந்து தாராளமாக வந்து இருக்கலாம். இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய ஏகாதசி விரதமானது வரக்கூடிய ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று இருக்குங்க. ஸோ யாரெல்லாம் நீங்கள் ஏகாதசியில் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
திதிகளில் எல்லா திதிகளை காட்டிலும் பதினோராவதாக வரக்கூடிய திதி தான் ஏகாதசி திதி. அதாவது வளர்பிறை மற்றும் தேய்பிறை அப்படின்னு மாதத்திற்கு ரெண்டு முறை வரும். வருஷத்துக்கு கணக்கு பண்ணிங்கன்னா இருபத்தி நாலு இல்லைன்னா இருபத்தஞ்சு முறை வரும். ஸோ எல்லா ஏகாதசி விரதங்கள்லையும் நம்மளால் விரதத்தை வந்து கடைபிடிக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்டவங்க ஒரு குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசியில் மட்டும் விரதம் இருந்து பெருமாளை மனதார வழிபட்டாலே எல்லா பலன்களும் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படி ஒரு முக்கியமான ஒரு ஏகாதசி தாங்க மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி. ஸோ இந்த நாளில் விரதம் இருந்தோம் அப்படின்னா விரதம் இருந்த பலனையும் பெருமாளுடைய அருளாசியும் வந்து பெற முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த ஏகாதசி விரதம் இருப்பதற்குரிய சரியான நேரம், அதாவது இந்த திதி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னா ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பகல் பன்னிரெண்டு மணி நான்கு நிமிடத்திற்கே துவங்கி ஜனவரி மாதம் பத்தாம் தேதியன்று காலை பத்து மணி இரண்டு நிமிடம் வரைக்குமே இருக்குங்க. ஸோ ஏகாதசி திதி இருக்கக்கூடிய இந்த நாளில் மனதார வழிபாடு செய்யுங்க. மேலும் அன்றைய தினம் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வந்திருக்கு. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய அற்புதமான ஒரு விரத நாளாக இந்த நாள் வந்து இருக்கு. யாரும் மிஸ் பண்ணாமல் இந்த விரதத்தை வந்து கண்டிப்பாக வந்து இருங்க. வைகுண்ட ஏகாதசினிக்கு கண்டிப்பாக ஃபுல்லாகவே உபவாசம் இருக்கணும். அன்று இரவு கண் விழித்து மறுநாள் காலை பாரணை செய்துட்டு பல வகையான காய்கறிகளை எல்லாம் சமைத்து உபவாசத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்துக்கலாம். கூடவே அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகு முழுமையாக உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்துக்கோங்க. அன்றைய தினத்தில் உங்களுக்கு பெருமாளுக்குரிய மந்திரங்கள் எல்லாம் தெரியும் அப்படின்னா மறக்காமல் சொல்லி தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. மேலும் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்றைய தினம் உணவு, உடை அப்படின்ற பொருட்களை எல்லாம் இல்லாதவர்களுக்கு தானமாக வந்து கொடுத்து உதவி செய்யுங்க. இதெல்லாம் சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த ஆண்டு வரக்கூடிய ஏகாதசியை பற்றி நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. ஏகாதசிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் கடகராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளோடு இந்த ஆண்டு வந்து பிறந்திருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக கூட இருக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்தை உங்களுடைய எதிர்பார்ப்புகள் முழுமையாக வந்து பூர்த்தியாகாது அப்படின்னு தான் சொல்லணும். சராசரியாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுடைய முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். கடகம் ராசிக்கு எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்னும் எட்டிலே தான் இருக்கிறாரு, இடம் மாறல. ஸோ செவ்வாய் கிரகமும் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு தான் பின்னோக்கி வக்ரமாக போகிறாரு. ஸோ வக்ரமாகி இவர் மிதுன ராசிக்கு வந்து செல்லுவார். குரு பகவானும் பதினோராவது இடத்துல தான் காணப்படுறாரு. ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய சூரியனுடைய பார்வையும் வந்து காணப்படுது. சனி பெயர்ச்சியினுடைய மாற்றம் வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். சனி பகவான் மாற்றம் அடையக்கூடிய நாட்கள் வரைக்கும் கடகம் ராசி என்பவர்கள் உங்களுடைய முயற்சிகளும் வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும்.
ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிக்கு உடனடி பலன் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்காது. ஆனாலுமே சரியாக நீங்கள் திட்டமிடுங்க. என்னதான் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணாலுமே கூட இந்த டைமில் அதை செயல்படுத்துவதற்குரிய ஜனவரி மாதம் அப்படிங்கிறது சரியான காலகட்டம் இல்லை. தற்போது இருக்கக்கூடிய வேலை உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் குரு பகவானால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் சனி மற்றும் செவ்வாயினுடைய நிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இல்லைங்கிறத மறந்துடாதீங்க. அதனால் பணியிடத்தில் வீண் விவாதங்களை எல்லாம் ஏற்படாமல் வந்து பார்த்துக்கோங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ஜனவரி மாதம் சற்று சவாலாகவே இருக்கும். நினைத்த காரியங்களை அவ்வளவு எளிதாக வந்து நிறைவேற்றிட முடியாது. ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வரணும். அதே போல் மனதிலையும் நிறைய குழப்பங்களானது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ எந்த ஒரு காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் கவனமாக இருங்க, விழிப்போடு வந்து இருக்கணும். பயிற்சிகளை எல்லாம் தீவிரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கடுமையான உழைப்பை செலுத்துனீங்கன்னா மட்டும்தான் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக இருக்கும். அதே நேரம் குடும்ப வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா நிறைய சங்கடங்களானது வந்துட்டு போகும். தேவையில்லாத விஷயங்களில் தலையை நுழைக்காதீங்க. ஏன்னா அது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அவப்பெயர் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை உங்களுக்கு தகுந்தவாறு நீங்கள் பயன்படுத்திக்கிறது மட்டும்தான் மனநிலையை வந்து சரி பண்ணும், மன நிறைவோடும் வந்து வாழ வைக்கும். உடல்நலத்தின் மீது மட்டும் கடகம் ராசி அன்பர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் கூடுதலாக அக்கறை எடுத்துக்கோங்க. வாகனம் இயக்கும் பொழுது ரொம்பவே கவனமாக இருக்கணும். குறிப்பாக இரவு நேர பயணத்தை நீங்கள் தவிர்க்கிறது அவ்வளவு நல்லது. எதுலேயுமே சரி அலட்சியம் மட்டும் காட்டாதீங்க. ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த ஜனவரி மாதத்தை முழுக்க முழுக்க நீங்கள் கவனமாக கடந்து வரணும். உணவு பழக்க வழக்கங்களிலும் கவனமாக இருப்பது அவசியமானது. மேலும் கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதம் குறிப்பாக நிதி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. புதுசாக யார் வராங்க அப்படின்னாலும் அவங்கள நம்பி எந்த ஒரு முதலீடுகளும் செய்யாதீங்க. சிபாரிசு செய்யறதை முதல்ல நீங்கள் நிறுத்திக்கோங்க. முடிந்த வரைக்கும் அதை தவிர்க்கிறது தான் உங்களுக்கு நல்லது. வீணாக நிறைய செலவுகளானது ஏற்படும். இந்த வீண் செலவுகளை எல்லாம் தவிர்ப்பதற்கு சரியாக திட்டமிடல் அப்படிங்கிறது முக்கியமாக தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு வீண் செலவுகளை எல்லாம் தவிர்த்துட்டு அத்தியாவசியத்துக்கு மட்டும் செலவு செய்யுங்க. உங்களுடைய சேமிப்பில் அதிக கவனம் செலுத்துங்க. எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே போல் உங்களுடைய குடும்பத்தாரிடம் வாக்குவாதங்கள் செய்யறதெல்லாம் தவிர்த்துட்டு மனம் விட்டு அதிக நேரம் வந்து பேசுங்க. நிறைய நேரம் அவங்களோட வந்து செலவிடுங்க. அப்போ தான் அவங்களுக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சிக்க முடியும். அவங்களுடைய மனம் நோகாமலும் உங்களால் நடந்துக்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதுக்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு இதெல்லாம் ஒரு சிறந்த வழிகளாகவும் இருக்கும். மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனதில் கவலைகள் அப்படிங்கிறது அதிகமாகவே வந்து இருந்துட்டு இருக்கும். ஸோ உங்களுடைய மனதுக்கு நிம்மதி அப்படிங்கிறது தேவைப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமும் கூட. அதனால் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் நடக்கக்கூடியதை பெருசாக வந்து நீங்கள் யோசிக்காதீங்க. அதையெல்லாம் கடந்து வரத்துக்கு பழகிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த நாட்களில் முதியவர்களோட மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு சண்டை சச்சரவுகளை எல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. வீண் வாக்குவாதங்களை எல்லாம் செய்யாமல் அமைதியாக வந்து இருக்கிறது நல்லது.
அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் இது போல் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு குறைவாக இருந்தாலுமே கூட உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்துக்கோங்க. அதுக்கெல்லாம் இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மார்ச்சில் உங்களுக்கு சனியினுடைய பயிற்சிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே போல் இந்த டைமில் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான பாதைக்கு நீங்கள் திட்டமிடக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங்கை இதை யூஸ் பண்ணுங்கள். உடற்பயிற்சி, தியானம் இது போலெல்லாம் செய்கிறதுனால மனதிலும் சரி உடலிலும் சரி நல்ல ஒரு தெளிவு உங்களுக்கு வந்து கிடைக்கும். சனி நிலை நிலை உங்களுக்கு தோல்விகளை கொடுக்கும் அப்படின்ற எதிர்மறையான சிந்தனைகளை எல்லாம் எடுத்துக்கோங்க. சவால்கள் உங்களுக்கு அதிகரித்தாலுமே கூட தீவிர முயற்சியால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ தீவிரமான முயற்சியும் பயிற்சியும் தேவைப்படக்கூடிய மாதமாக ஜனவரி மாதம் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதத்தை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ தான் கடகம் ராசி அன்பர்களுக்கு வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறமா ஜனவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.